Welcome to Kanakan kitchen. நம்ம பார்க்க போகிறதுன்னா பீட்ரூட்டை வச்சுட்டு ஒரு கிரேவி ரெடி பண்ணுறோம். அதாவது கறி beetroot pachadi. அது எப்படி ரெடி பண்ணுறோன்னு தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பீட்ரூட்னாலே யாருக்குமே பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு கிரேவி கேரளா ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டா அது சாப்பாட்டுக்கும் இன்னும் சூப்பராகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் ஏற்ற ஒரு ஃபுட்டுங்க. செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மூணு கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா கட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நல்லா கட் பண்ணி எடுத்த பிறகு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஒரு குக்கரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு பத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா அதிகமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் குக்கரில் எடுத்ததை மூணு விசில் விட்டு சூடு ஆறுனதுக்கு பிறகும் மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறேன். அதே தண்ணியை ஆட் பண்ணிக்கங்க. சூடோடு வச்சிங்கன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் சூடு தணிஞ்சதுக்கு பிறகும் வச்சுக்கோங்க. மிக்சியில் அடித்து நம்ம எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக டோட்டலாகவே எல்லாமே மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம தாளிப்பு கடாயில் போட்டு கடாயில் வச்சுட்டு அதெல்லாம் ஒன்றா ஊற்றி லைட் ஃப்ளேமில் நம்ம சூடு பண்ணலாம். அதை டோட்டலாக இருக்கிற பீட்ரூட் எல்லாமே மிக்சியில் அடித்து போட்டுட்டு இதே மாதிரி சூடு பண்ணிக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில், ஹை ஃப்ளேம் வேண்டாம். இந்த மாதிரி சூடானதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரையும் சூடாகட்டும். அதுக்கு பிறகும் நம்ம ரெண்டு தேங்காய் அரைச்சி ஃபைன் பேஸ்ட் எடுத்தது அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நல்லா லைட்டு கொஞ்சம் சூடு கம்மியானதுக்கு பிறகும் அதுக்கு பிறகும் நான் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் ஒன்றரை லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடு கம்மியானதுக்கு பிறகும் தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு போடலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஆயில்னாலும் ஒரு போட்ட ஆயில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. அப்புறம் நான் கா காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, வெங்காயம், ஒரு சிறு வெங்காயம், வெந்தயம் எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி எடுக்கிறேன்னா நம்ம அஞ்சு விரலில் எடுத்தோம்னா எந்த அளவுக்கு கடுகு வருமோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்தால் போதுமான அளவு. வர வரமிளகாய் ஆட் பண்ணுறேன், கருவேப்பிலை, வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம் ஒன்று, அதை ஆட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு அந்த தாளிப்பாக நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான பச்சடி நம்மளுக்கு beetroot pachadi ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு ஒரு கிலோவில் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அதை ஒரு கிலோவுக்கு எவ்வளோங்கிற மெஷர்மெண்ட் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் அதை பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு ஏத்தமான ஒரு கிரேவி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for video வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம லெமன் வச்சுட்டு நம்ம பிக்கிள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒரிஜினல் கிச்சனோட எஃபெக்டே தான் சவுண்டு பார்த்தீங்கன்னா. அதனால தான் தனியாக வச்சுட்டு நான் போய் கேட்க பண்ணுறேன். Thank you for video வாட்சிங்.